தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்மள நிறைய பேரு இந்த ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கே சில நேரங்கள்ல சந்தேகம் வரும், ஏன்பா தமிழ்ல பிற மாதங்கள்லாம் இருக்கும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றாங்க. சில நேரம் கூட பாத்தீங்க அப்படின்னா 3-4 பேர் நின்னு பேசிட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தர் சொல்லுவாரு, என்னன்னே தெரியலப்பா, கஷ்டத்துக்கு மேல ஒரே கஷ்டமா இருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவர்ல ஒருத்தர் சொல்லுவாரு, பா கவலைய விடு, எல்லாம் சரியாயிரும், அதான் தை மாசம் பிறக்க போகுதுல்ல, தை மாசம் பிறந்த உடனே உனக்கு தன்னால கஷ்டமெல்லாம் தீர்ந்து வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால தமிழ்ல இத்தனை மாசங்கள் இருக்கும்போது தை மாசத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு என்னைக்காவது நீங்க யோசனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கான விளக்கத்தை இரண்டு விதங்கள்ல பார்க்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா, பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா பயிரிடுறாங்க அப்படின்னா ஆடி மாசத்துலதான் பயிரிடுவாங்க. அதோட அறுவடைய பாத்தீங்க அப்படின்னா தை மாசத்துல அறுவடை செய்வாங்க. ஆடி மாசத்துல விதைச்சிருக்காங்க, பயிரிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம நிறைய செலவழிக்கணும் இல்லையா? அது போலதான் பயிரிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பயிருக்காகவே பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகள் தன்னுடைய கையில உள்ள காசுகளை போட வேண்டியதா இருக்கும். அந்த நேரத்துல இதை செய்யலாம்ப்பா, இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்களால வாங்க முடியாது. சரிப்பா தை மாசம் வரைக்கும் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தை மாசத்துல அறுவடை செய்யும் போது அவங்க செலவழிச்சதுக்கான பலன்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த காசை வச்சுதான் அவங்க இதுக்கு முன்னாடி வாங்கலாம்னு நினைச்சிருந்த பொருளையோ இல்ல ஒரு விஷயத்த செய்யலாம்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த செயலெல்லாம் செய்வாங்க. அதனாலதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒரு விஷயத்த செய்யலான்னு ஆசைப்படுறோம், ஆனா அது செய்யறதுக்கான காசு நம்ம கிட்ட இப்ப இல்ல, ஆனா அறுவடை செஞ்ச அந்த தை மாசத்துல நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு விதத்துல பாத்தீங்க அப்படின்னா, நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்களா என்னன்னு தெரியல, சில நேரங்கள்லாம் நம்ம வயல் வரப்புலாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த வரப்பே கண்ணுக்கு தெரியாது. அவ்வளவு தூரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா கதிர்கள் அங்க இங்கன்னு பரவி கிடக்கும். என்னடா இது, காலை சரியாதான் வைக்கிறேனா என்னன்னே தெரியலையே, வரப்பு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது சொல்லுவாங்க, பா எல்லாம் சரியாயிரும், அதான் தை மாசம் வரப்போகுதுல்ல, தை மாசத்துல எல்லாத்தையும் அறுவடை செஞ்சிருவாங்க. அறுவடை செஞ்ச உடனே இந்த மாதிரி பரவி கிடக்கிற கதிர்கள்லாம் இங்க இருக்காது இல்லையா, அந்த நேரத்துல வரப்பு நல்லா தெளிவா தெரியும், நமக்கு வழி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.